திருச்சிற்றம்பலம். அவரவர் அனுபவம் அவரவருக்கு உண்மை. நீங்கள் எதை எடுத்து சொன்னாலும் அவர்களுக்கு எந்த அளவில் புரிந்து கொள்ள முடியுமோ அந்த அளவில்தான், அவர்களின் அனுபவ அளவில்தான் அவர்கள் அவற்றை ஏற்றுக்கொள்ள முடியும். ஆகவே அவரவர்கள் அனுபவம் அவரவர்களுக்கு பெரிது, அவரவர்களுக்கு உண்மை. ஆக இருவருக்கு ஒரு போட்டி வருகிறது. இசை பெரிதா மொழி பெரிதா? இருவருக்கு ஒரு போட்டி வருகிறது. இசை பெரிதா மொழி பெரிதா? இப்படி இந்த போட்டி பலவிதமாக வளர்ந்து வருகிறது. அப்படி வளர்ந்து வருகிற பொழுது இப்போல்லாம் நம்ம சாதாரண ஒரு நடுத்தர வர்க்கத்து மனிதனை கேட்டால் எது பெரிது என்று அவனிடம் நாம் சென்று கேட்டால், இந்த வெயில் காலத்தில் வரப்போகும் உனக்கு எது பெரிது என்று கேட்டால், இந்த வெயில் காலத்தில் வரப்போகும் கரண்ட் பில் தான் எனக்கு பெரிதாக தோன்றுகிறது என்று சொல்லுவான். ஏனென்றால் வெயிலின் கொடுமை அதிகமாக இருப்பதால் அவனால் அந்த ஏசியை அணைக்க முடியவில்லை, தொடர்ந்து பயன்படுத்த வேண்டியதாக இருக்கிறது. அவனுக்கு கரண்ட் பில் தான் பெரிதாக தோன்றும். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நாம் இப்பொழுது எது பெரிது என்று, இசை பெரிதா மொழி பெரிதா என்று இருவர் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிற பொழுது நம்மால் முடிந்ததை சொல்லலாம் என்று நமக்கு தோன்றியது. சரி, அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? அவர்கள் மீண்டும் அந்த இசை பெரிதா மொழி பெரிதா என்று அந்த பேச்சு வாதம் வளர்ந்து முற்றி இருவரும் பூலோகத்தில் நிறைய பேரை தேடி பார்க்கிறார்கள். அவர்களுடைய பதில் இருவருக்கும் பொருத்தமாக இல்லை, மேலும் ஏற்றுக்கொள்ளும் வகையிலும் அவர்களுக்கு இல்லை. ஏனென்றால் அவரவர் அனுபவம் அவருக்கு பெரிதாக தெரிகிறது அல்லவா? மீண்டும் இவர்கள் தொடர்ந்து, சரி வேறு வழி இல்லை, அந்த காலத்தில் ஒரு கதை சொல்வார்களே, விஷ்ணு பெரிதா விஷ்ணு பெரிதா பிரம்மா பெரிதா என்று போட்டி போட்டுக் கொண்டு சிவபெருமானிடம் சென்றார்களே, அதுபோல் இந்த இருவரும் சிவபெருமானிடமே சென்று விடுகிறார்கள். இசை பெரிதா மொழி பெரிதா என்று சிவபெருமானிடம் சென்று முறையிடுகிறார்கள். இசை பெரிதா மொழி பெரிதா என்று இருவரும் சிவபெருமானிடம் சென்று முறையிடுகிறார்கள். சிவபெருமான் சொல்கிறார், அவர்களுக்கு கேள்வி கேட்டவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டும். ஆனால் சிவபெருமான் என்ன சொல்கிறார்? அந்த கேள்விக்கு ஒரு கேள்வியை கேட்டு அனுப்பி விடுகிறார். கேள்வி கேட்டவருக்கு உலக வழக்கு, நீங்கள் ஒரு கேள்வி கேட்டால் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். ஆனால் அவர் என்ன சொல்கிறார்? இவர்கள் கேட்ட கேள்விக்கு ஒரு கேள்வி கேட்டு அவர்களை திருப்பி அனுப்பி விடுகிறார். அப்படி என்னதான் அந்த கேள்வி கேட்டார் என்றால், சிவம் பெரிதா சக்தி பெரிதா என்று இவர்களிடம் ஒரு கேள்வியை கேட்டு திருப்பி அனுப்பி விடுகிறார். இவர்களுக்கு என்னடா, சிவபெருமானிடமே நமக்கு ஒரு பதில் கிடைக்கவில்லையே, இசை பெரிதா மொழி பெரிதா என்று நாம் கேட்கின்ற இந்த கேள்விக்கு ஒரு பதில் கிடைக்கவில்லையே என்று சரி இருவரும் திரும்பி விடுகிறார்கள். சும்மா இருப்பார்களா? மீண்டும் அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். இசை பெரிதா மொழி பெரிதா? மீண்டும் அவர்களுடைய முயற்சி. ஏன்னா வேற வேலை இல்லை, வேற ஏதாவது வேலை இருந்தா அந்த வேலையை பார்க்கலாம். வேலை இல்லாதப்ப ஏதாவது ஒரு ஒண்ணு வேலையா செய்யணும் அல்லவா? ஆக சரி, நாம் சிவபெருமானிடம் கேட்டோம், பதில் கிடைக்கவில்லை. அவர் மீண்டும் நமக்கு ஒரு கேள்வியை கேட்டு அனுப்பிவிட்டார். சிவம் பெரிதா சக்தி பெரிதா என்று கேட்டு அனுப்பிவிட்டார். மீண்டும் நாம் முயற்சி செய்வோம், சிவபெருமானிடம் மகனிடம் சென்று கேட்டு பார்ப்போம், முருகப்பெருமானிடம் சென்று கேட்போம் என்று இருவரும் முருகப்பெருமானிடம் சென்று முறையிட்டு இசை பெரிதா மொழி பெரிதா என்று முருகப்பெருமானிடம் கேட்கிறார்கள். முருகப்பெருமான், நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறேன், என்னுடைய பக்தன் ஒருவன் என்னை கூப்பிட்டுக் கொண்டிருக்கின்றான், அவனை நான் உடனடியாக சென்று பார்த்து ஆசீர்வதிக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளேன், ஆகவே நான் சற்று பிஸி, நீங்கள் இந்த கேள்விக்கு பதிலை ஔவையாரிடம் சென்று கேளுங்கள் என்று முருகப்பெருமான் அவர்களுக்கு ஒரு பதிலை சொல்லி அனுப்பிவிட்டார். என்னடா இது, முருகப்பெருமானும் நமக்கு ஒரு பதிலை சொல்லவில்லையே, இசை பெரிதா மொழி பெரிதா என்று இவ்வளவு போராடி முருகப்பெருமானை சந்தித்தும் அங்கு ஒரு பதிலை கிடைக்கவில்லை, ஒரு பதில் கிடைக்கவில்லையே நமக்கு என்று ஔவையாரிடம் சென்று கேட்டுக்கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டாரே என்று சொன்னதும் இவர்கள் முயற்சித்து மீண்டும் ஔவையாரிடம் செல்கிறார்கள். ஔவையை சென்று வணங்கி ஔவை பிராட்டியிடம் இசை பெரிதா மொழி பெரிதா என்று கேட்டால் ஔவை பிராட்டி ஒரு பதிலை சொல்கிறார். பெரிது பெரிது புவனம் பெரிது, புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகம் கரியமால் உந்தியில் உதித்தோன், கரியமாலோ அலைகடல் துயன்றோன், அலைகடல் குருமுனி கலசத்தில் அடக்கம், கலசமோ புவியிற் சிறுமண், புவியோ அரவினுக்கு ஒரு தலை பாரம், அறவோ உமையவள் சிறு மோதிரம், உமையவளோ இறைவன் பாகத்து ஒடுக்கம், இறைவரோ தொண்டர் உள்ளத்து ஒடுக்கம், தொண்டரின் பெருமை சொல்லவும் பெரிதே என்று ஔவையார் ஒரு பெரிய பதிலை சொல்லி அனுப்பிவிடுகிறார்.
ஆஹா, என்னடா இது, நாம் சிவபெருமானிடம் சென்று கேட்டோம், அங்கும் ஒரு கேள்வி கேட்டால் அவர் ஒரு பதிலை, அவரே ஒரு கேள்வியை நம்மிடம் கேட்டு அனுப்பிவிட்டார். முருகபெருமானிடம் சென்று கேட்டால் முருகபெருமான் ஔவை பிராட்டியை பாருங்கள் என்று நம்மை அனுப்பிவிட்டார். ஔவை பிராட்டியை பார்த்தால் பெரிது பெரிது தொண்டரின் பெருமை சொல்லவும் பெரிது என்று தொண்டரை சொல்லிவிட்டு போய்விட்டாரே என்று சொல்லி இவர்கள் இருவரும் முழிக்கிறார்கள். பெரிது பெரிது தொண்டரின் பெருமை பெரிது என்று சொல்லிவிட்டாரே என்று இருவரும் முழிக்கின்ற அந்த வேளையில், சரி நாம் இப்பொழுது எங்கு சென்று இதற்கு ஒரு பதில் தேவை அல்லவா, இவர்கள் எப்படியாவது இதற்கு ஒரு பதிலை நாம் பெற்றுவிட வேண்டும். மொழி பெரிதா இசை பெரிதா என்று இருக்கின்ற இந்த கேள்விக்கு எது பெரிதென்று ஒரு பதிலை பெற்றுவிட வேண்டும் என்று மீண்டும் முயற்சிக்கிறார்கள். சரி, எங்கு போவது என்று ஆராய்ந்து தேடி ஈடி பார்த்து சரிகமாப்பா மேடை, அதாவது ஜிடிவியிலே நடக்கிறது அல்லவா, அந்த சரிகமாப்பா மேடைக்கு வருகிறார்கள். அங்கு வந்து இசை பெரிதா, ஏன்னா அதெல்லாம் பாட்டு பாடுற மக்கள் பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு உரிய அந்த திறமையை அங்கு வெளிப்படுத்துகிறார்கள். வெளிப்படுத்த இசையும் பாடலும் அங்கு நடந்து கொண்டிருக்கிறது. சரிகமாப்பா மேடைக்கு வருகிறார்கள். அங்கு உள்ள ஜட்ஜஸ் எல்லாம் பார்க்கிறாங்க. எல்லார்ட்டையும் சொல்லி இசை பெரிதா மொழி பெரிதா என்று இந்த கேள்விக்கு ஒரு பதில் வேண்டும் என்று மிக உற்சாகமாக துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். சரி, யாரிடம் கேட்பது இந்த சரிகமாப்பா மேடையில் என்று பார்க்கிற பொழுது இலங்கையில் இருந்து வந்த ஒரு பெண்மணியிடம் கேட்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் தான் நிறைய கடந்த காலங்களில் நிறைய கஷ்டப்பட்டு இருக்கிறார்கள். கஷ்டப்பட்டு இருப்பவர்களுக்கு சில உண்மைகள் புரியும். ஆகவே அவர் அந்த பெண்மணியிடம், இலங்கையில் இருந்து வந்த அந்த பெண்மணியிடம் கேட்கலாம் என்று சரி அந்த பெண்மணியை கூப்பிட்டு இசை பெரிதா மொழி பெரிதா என்று கேட்கிற பொழுது அந்த பெண்மணி ஒரு பதிலாக சொல்கிறார், இசையும் மொழியும் உயிரும் உடம்பும் போல. இசையும் மொழியும் உயிரும் உடம்பும் போல என்று ஒரு பதிலை சொல்கிறார். உயிர் தனியாக இந்த உலகத்தில் இயங்கும், ஆனால் உயிர் தனியாக இயங்கினால் இந்த பூலோகத்தில் ஒரு காரியத்தை காரியப்படுத்துவதற்கு உயிரும் உடலும் சேர்ந்தால்தான் காரியப்படும்.
அந்த பெண்மணி சொன்ன பதில் சரியாகத்தான் இருக்கிறது. இந்த பூலோகத்தில் உயிரும் உடலும் சேர்ந்தால்தான் காரியப்பட முடியும், இல்லை என்றால் காரியம் நடக்காது. ஆக இசையும் மொழியும் உயிரும் உடலும் போல் என்று அழகாக அந்த பெண்மணி இருவருக்கும் ஒரு பதிலை சொல்லிவிட்டார். இப்பொழுது இருவரும் என்ன செய்வார்கள்? நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். இதுதான் இந்த உலகத்தில் பலர் பலவாறாக பேசிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் அவரவர்கள் அனுபவம் அவரவர்களுக்கு உண்மை, அவரவர்கள் அனுபவம் அவரவர்களுக்கு பெரிது. ஆகவே எல்லாவற்றிலும் பெரிது தொண்டரின் உள்ளம். தொண்டரின் உள்ளத்தில்தான் இறைவன் ஒடுக்கமாக இருக்கின்றான். இறைவன் மிக மிக பெரியவன். ஆனால் அன்புள்ள பக்தியுள்ள தொண்டர்களின் இதயத்தில் அவன் ஒடுக்கமாகி இருக்கின்றான். மற்றதெல்லாம் அவரவர் அனுபவத்தை வைத்து பெரிது சிறிது என்று பேசிக்கொண்டு அலைவது திரிவது. ஆகவே இந்த மாதிரி நிகழ்வுகளை எல்லாம், இந்த மாதிரி வாதங்களை எல்லாம் விட்டுவிட்டு பக்தியுடன் இருந்தால் நல்லது நடக்கும். திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.